என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த வராகி உனக்கான பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் இருந்தால் நிச்சயமாக இன்றே இந்த வாக்கு உன் கண்களில் பட்டுவிடும். உனக்கான நல்ல நேரத்தை எப்பொழுதும் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்ற இந்த வராகி இன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நம்பிக்கையோடு உனக்கு கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? ஆனால் இன்று இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கும். மேலும் மேலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்று நீ எதிர்பார்த்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் பெற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேனோ அந்த விஷயங்கள் அத்தனையும் பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் நமக்கு தந்து கொண்டே இருந்தது. அதனால் எப்பொழுது இந்த வெற்றியை நம்மால் பெற முடியும் என்று என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கான வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்து கொடுக்க வந்துவிட்டேன். இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியலாகத்தான் இருக்கிறதல்லவா? ஏனென்றால் என் குழந்தையே, பஞ்சமியின் விடியலாக உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நாள் சஷ்டியின் இரவாக உனக்கு முடிய போகின்றது. இந்த நாளில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டியது உன்னுடைய நல்லதொரு தருணமாக இருக்கும் பொழுது எதையும் விட்டு விடாமல் என் குழந்தை நீ நினைத்த விஷயத்தை நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டால் அது போதும். நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதுவெல்லாமும் தரமானதாகவும் சரியாகவும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்ட அத்தனைக்கும் இந்த வராகி நான் என்றோ பொறுப்பெடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்றே இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல அத்தனை விஷயங்களையும் மாற்றிவிட நான் முன் வருகிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில், உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணங்களில் எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை நான் உன் கைகளில் ஒப்படைக்காமல் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு ஈடாக எத்தனையோ சந்தோஷங்களை கொடுக்காமல் விட்டிருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நடத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் உறுதி செய்து கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை இவை எல்லாவற்றையும் உனக்கே உனக்கானதாக வெற்றியின் பாதையில் நீ கொண்டு சேர்க்க வேண்டும். நன்மைகள் பல உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளும் உன்னை வந்து சேரும். பல சந்தோஷமான விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். நான் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று கேட்டு உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் குழப்பங்களை உருவாக்கியது கிடையாது. உனக்கு என்ன வேண்டும் என்று நீ யோசிக்கும் முன்னமே அதை உன் கைகளில் அப்படியே நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். என் குழந்தையே, சில சமயங்களில் நாம் வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற விஷயங்கள் கூட நமக்கு தேவையில்லாமல் போய்விடுகின்றது. இது நமக்கு வேண்டாம், இனி இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவும் நடக்க வேண்டாம் என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்து விடுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது நம்மை தாண்டி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். வேறு எந்த விஷயத்தையும் பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருக்காதே. நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே இருக்க வேண்டும். அப்படியானால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் எதை எதையோவெல்லாம் எதிர்பார்த்து கடைசியில் இந்த வாழ்க்கையில் பெற முடியாமல் தவித்திருக்கின்றோம். என்னென்ன விஷயங்களை எல்லாமோ வேண்டி நின்று கடைசியில் அது நமக்கு கிடைக்காமல் போயிருக்கின்றது. ஆனாலும் என் குழந்தையே, எல்லாவற்றிலும் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதில் நமக்கென ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏதோ ஒன்று நம்முடைய நல்ல எண்ணங்களாலும் நம்முடைய நல்ல செயல்களாலும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற ஒரு எண்ணமும் தெய்வத்தின் துணை நம்மோடு இருக்கும் பொழுது இவை எல்லாமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்கின்ற உன்னுடைய எண்ணமும் சரியாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் நீ என்னவாக மாற வேணும் என்று ஆசைப்படுகின்றாயோ இந்த பஞ்சமி நாளில் அதையெல்லாம் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விட்ட வெற்றி களிப்பில்தான் இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நீ வேண்டும் என்று கேட்ட விஷயங்கள் எத்தனையாக இருந்தாலுமே அந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையாக நான் மாற்றிவிட ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, சந்தோஷம் என்ற ஒன்று உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிரந்தரமாக கிடைக்க வேண்டும். சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் உறுதியாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு ஒட்டு மொத்தமான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக அத்தனை தெளிவும் உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, வாழ்க்கை நமக்கு பல துன்பங்களை கொடுத்து விட்டது. வாழ்க்கை நமக்கு பல கஷ்டங்களை காண்பித்து விட்டது. இது மட்டும்தான் உன் நினைவில் இருக்கிறதே தவிர அவ்வப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷங்கள் எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட எந்த விஷயங்களும் உனக்கு ஞாபகம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எப்பொழுதுமே கஷ்டத்தை மட்டுமே யோசித்ததனாலோ என்னவோ உன்னை தேடி எந்த நன்மைகளும் உன் அருகில் வருவது கிடையாது. அதனால்தான் நீ இதை எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களும் பல துன்பங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் பிள்ளை இனிமேலும் யோசிக்காதே. அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க தொடங்கு. அடுத்தது உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீ நிறைவேற்றத் தொடங்கு. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை விட இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை விட நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை நாம் சரியாக வைத்திருக்கிறோமா என்பதில்தான் உன் கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். உன்னுடைய கவனம் மட்டும்தான் உனக்கு அத்தனை விஷயங்களையும் உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கமே, இந்த வராகி பஞ்சமியில் நேற்றும் சரி இன்றும் சரி உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தி இருக்கின்றேன். பல விஷயங்களை உனக்கு இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுத்திட நான் தயாராக இருக்கின்றேன். எதையுமே தாண்டித்தான் இந்த வாழ்க்கை ஒரு அதிசயத்தை ஒருவருக்கு கொடுக்கும். அதுபோலத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளையே வாழ்க்கையில் எதற்கும் கலங்கி விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை நீ தயாராக வைத்திரு. நிச்சயமாக அத்தனையும் உன்னை வந்து சேரும். அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உறுதியாக வந்து சேரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, சந்தோஷமாக நாம் அத்தனையையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள நமக்குள் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக கணித்து விட்டோமானால் நம்மை சுற்றி இந்த மனிதர்கள் எத்தனை திட்டங்களை தீட்டினாலும் எத்தனை விஷயங்களை நம் மீது திணிக்க முயற்சி செய்தாலும் அதுவெல்லாம் ஒன்றுமில்லாததாக மாறிவிடும். அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் கொடுக்காமல் நிச்சயமாக உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையில் இதைவிட அதிகமான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் சந்தோஷம் வேதனை என்று மாறி மாறி வருகிறது என்று சொல்லி குழம்பாமல் என்ன வருகிறதோ அதை அந்த நேரத்தில் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளும் பொழுது மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கைகள் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணம் என்னவாக மாறப்போகிறது, இந்த தருணம் எதுவாக உன் வாழ்க்கையில் மாற்றப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லதும் கெட்டதும் உன்னை வந்து சேரப்போகின்ற இந்த நேரத்தில் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ மாற்றங்களை தாண்டி, எத்தனையோ விஷயங்களை தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் எதையுமே உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். எந்த விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக மீட்டெடுத்து விட முடியும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய வெற்றி உன் கைகளில் தான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை தீர்மானிக்க வேண்டியதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களையும் உன்னால் மாற்றிவிட முடியும். நீ நினைத்தால் அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். எதையுமே சந்தித்து இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய உன் வெற்றிக்கு என்னாலும் நான் பொறுப்பாவேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, வராகியினுடைய அன்பினால் நீ எண்ணற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கும் பொழுது இவையெல்லாம் என்றும் உன்னை வந்து சேர்ந்து உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நாம் நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். இந்த நொடி முதல் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் சரி, முதலில் உன் மனதிடத்தில் ஒரு முறைக்கு பல முறை கேள்வி கேட்டுப்பார். எந்த நிமிடத்திலும் அதிலிருந்து நாம் பின்வாங்கி விடக்கூடாது. எந்த நேரத்திலும் இந்த விஷயத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. நமக்கு கிடைத்தது போல இந்த வாழ்க்கை எதையும் யாருக்கும் கொடுக்கவில்லை என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரம். இனி எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பொன்னான நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வராகியின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய வெற்றி ஒவ்வொன்றும் உன்னை இனிமேல் பெருமகிழ்ச்சி படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. நீ தொலைத்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுக்கப் போகின்றாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உனக்கே உனக்கான உண்மைகளை நீ எப்பொழுதுமே சரியாகத்தான் பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. இந்த நிலை மாறி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உனக்கான சந்தோஷம் உன்னை ஆறத் தழுவும். எல்லாவற்றையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையும் உண்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அப்பேற்பட்ட உண்மைகளை இந்த அம்மா உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்றேன். எப்பொழுதும் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லிய புலம்பிய நீ போதும் போதும் தாயே என்று நீ சொல்கின்ற அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். நம்பிக்கையோடு என் பிள்ளை என்னை எதிர்கொள்ள துணிந்தாயானால் உன் வெற்றியை ஒருபொழுதும் நீ விட்டுவிட மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டு விலகிவிட மாட்டாய். நல்ல நேரம் உனக்கு எதுவாக இருக்கிறதோ அதுவாகவே இந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருந்துவிட்டால் அது போதும். என் குழந்தையை, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி இந்த வாழ்க்கையில் நீ அடையப் போகின்ற வெற்றி ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்ன நடந்தாலும் இவை எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயத்திற்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இந்த நேரம் நான் உனக்குள் என்னவாக மாறி இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொண்டால் அது உன்னை இதைவிட அடுத்த நிலைக்கு விரைவாக அழைத்துச் சென்று விடும் அல்லவா? அம்மாவின் மீது பாரத்தை போட்டுவிட்டு எதை செய்வதாக இருந்தாலும் துணிந்து செய். எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் நல்லபடியாக என் பிள்ளை நீ செய்து கொண்டே இரு. உனக்கு நல்ல மாற்றங்கள் எப்பொழுதும் உறுதியாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.